அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேலும் காலை பதிவினூடாக சாதித்திருக்கின்றோம். சிரியாவில், குறிப்பாக சிரியாவின் எல்லையில் தற்போது சக் அல் ஷபாபி என்று அழைக்கப்படும் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் மற்றும் மக்கள் அணிதிரட்டல் பிரிவு என்று சொல்லக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற ஈராக்கிய இயக்கங்கள் சிரியாவின் எல்லைகளுக்கு அருகே அதன் போராளிகளை நகர்த்தியிருப்பதால் புதிய சிக்கல், பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை துருக்கி விடுத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் தாக்குதலால் இஸ்ரேலுக்கு மீண்டும் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சிரியாவின் உடைய எல்லைக்கருகே, அதாவது ஈராக் சிரியா எல்லையில் ஈராக்கிலிருந்து சிரியாவின் எல்லைக்கருகே ஹஷ்ட் அல் ஷாபி மற்றும் மக்கள் அணிதிரட்டல் படை என்று சொல்லக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் சிரியாவின் எல்லைகளுக்கு அருகே அதன் போராளிகள் மற்றும் இராணுவ தளபாடங்களை நகர்த்தி இருப்பது மிகப்பெரிய அளவிலான பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. நினைவேத்துறை நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக எல்லையை வலுப்படுத்தும் முயற்சியில் இது நடைபெறுவதாக ஈராக்கில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் தெரிவித்திருந்தாலும் கூட, சிரிய கிளர்ச்சி படை டமாஸ்கஸ் மற்றும் முற்றுமுழுதாக சிரியாவை கைப்பற்றிய பின்னர் முதல் தடவையாக மிக நெருக்கமாக சிரியாவுக்கு அருகில் தங்களுடைய படைகளையும் இராணுவ தளபாடங்களையும் இவர்கள் நகர்த்தியிருப்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதற்கான காரணம் உண்மையில் ஈராக்கின் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவா அல்லது சிரிய கிளர்ச்சி படைகளின் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்காக என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து சிரிய கிளர்ச்சி படை சிரியாவை கைப்பற்றிய பின்னர் முதல் தடவையாக நடைபெறும் கிறிஸ்துமஸ் தினத்திலே கிறிஸ்துமஸுக்கு முன்னதாக நடைபெற்ற அலங்கார நிகழ்வுகள் நடைபெற்ற சம்பவங்கள் பலவற்றின் மீது வன்முறை நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் காமா நகருக்கு அருகில் கிறிஸ்துமஸ் மரம் பிரமாண்டமாக சிரியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களால் அலங்கரிக்கப்பட்டு அங்கு நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்ட போது அங்கு மிகப்பெரிய அளவில் அங்கு வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்று அந்த கிறிஸ்துமஸ் மரம் முற்றாக எரிக்கப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து சிரியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அங்கு ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். சிரியாவின் புதிய இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் தங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரிக்கலாம் என்ற ஒரு அச்சத்தை அவர்கள் வெளியிட்டிருப்பதுடன் இந்த மரம் எரிப்பு சம்பவம் இதன் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷமாம் அன்சார் அல் தௌஹீத் குழுவுக்கு சொந்தமானது என குறிப்பாக மரத்திற்கு மூடு பணி அணிந்த அமர்கள் தீ வைப்பதை காட்டக்கூடிய வீடியோ பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே ஏற்கனவே சிரியாவில் பல குழுக்கள் அங்கு சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் புதிதாக கிறிஸ்தவர்களும் புதிய ஆட்சியாளர்கள் தமக்கு பாதுகாப்பு வழங்கவில்லை என ஒரு போராட்டத்தை ஆரம்பித்திருப்பது புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கு துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் நேரடியான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சிரியாவில் இருந்து ஐடிஎஃப் இஸ்ரேலிய இராணுவம் உடனடியாக வெளியேற வேண்டும். ஏனெனில் சிரியாவை ஆக்கிரமித்திருக்கும் உரிமை ஐடிஎஃப்க்கு கிடையாது. அது கோலான்குன்று பகுதிகளாக இருக்கலாம்.
ஏனைய சிறிய பகுதிகளாக இருக்கலாம். ஐநா சாசனத்தின்படி அது சிரியாவுக்கு சொந்தமான பகுதிகள் என அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை. அந்த பகுதிகளை ஆக்கிரமித்து தொடர்ச்சியாக மேலும் முன்னேறுவதற்கு இஸ்ரேல் எடுக்கும் நடவடிக்கைகள் கண்டனத்துக்குரியவை. உடனடியாக அந்த பகுதிகளை விட்டு இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என துருக்கி ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை தற்போது இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். துருக்கி இவ்வாறான எச்சரிக்கை விடுத்து இஸ்ரேல் துருக்கி இடையிலான முறுகல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இன்றைய நாளில் துருக்கியினுடைய பலகேசிர் மாகாணத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வெடிமருந்துகளை தயாரிக்கக்கூடிய வெடிமருந்துகள் ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையில் மிகப்பெரிய வெடிவிபத்து சம்பவம் ஏற்பட்டிருக்கின்றது. வெடிவிபத்து சம்பவத்தை அடுத்து வெடிமருந்துகள் ஆயுதங்கள் வெடித்து சிதறியிருக்கின்றன. இதில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், நான்கு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். கரேசி மாவட்டத்தின் கவாக்லிப் பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக துருக்கி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக சிரியாவில், துருக்கியில், இஸ்ரேலில் என மிக முக்கியமான ஒரு ராயதந்திர போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிரியாவை மையப்படுத்தி அங்கு அமெரிக்காவா, ரஷ்யாவா, துருக்கியா, ஈரானா என்று ஒரு பிராந்திய போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் துருக்கியின் உடைய வெடிமருந்து கிடங்குகள் வெடித்து சிதறி பன்னிரண்டு பேர் வரை உயிரிழக்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடைபெற்றுள்ளமை பல கேள்விகளையும் பல சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக துருக்கியினுடைய புலனாய்வுத்துறை தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து கவுதி படைகள் மீண்டும் இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். ஏற்கனவே டெல் அவிவ் மீது அவர்கள் நடத்திய தாக்குதலில் நாற்பதுக்கும் மேற்பட்டவர் காயமடைந்தார்கள். அதன் பின்னர் ட்ரோன்கள், ஏவுகணைகள் கொண்டு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். தற்பொழுது இஸ்ரேலுக்குள் கவுதிகள் நடத்திய தாக்குதல் அடுத்து ஏமனுக்குள் அமெரிக்க பிரிட்டிஷ் படைகள் தாக்குதலை நடத்தியதன் பின்னர் மீண்டும் கவுதிகள் பாலஸ்டிக் ஏவுகணை ட்ரோன்களை கொண்டு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலில் நேரடியாக பாரிய சேதங்கள் எதுவும் ஏற்படுத்தப்படாவிட்டாலும் கூட இந்த தாக்குதல் அச்சம் காரணமாக சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டதுடன் அவசர அவசரமாக டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் போன்ற நகதிகளிலிருந்து பாதுகாப்பு அறைகளை நோக்கி தப்பியோடிய பலர் வீழ்ந்து அல்லது நெருக்கடியில் சிக்கி இருபத்தி ஒரு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக நகரத்தில் விடுக்கப்பட்ட வான்வழி எச்சரிக்கைக்காக பாதுகாப்பு தங்குமிடங்களை நோக்கி அவர்கள் ஓடிக்கொண்டிருந்த போது இந்த காயமடைதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றன. எனவே கவுதிகளும் தொடர் தாக்குதல்களை இஸ்ரேலுக்குள் தற்போது செய்ய ஆரம்பித்திருக்கின்றமை இஸ்ரேல் கவுதிகளிடையில் ஒரு நேருக்கு நேரான மோதலாக மாறிவிடுமா என்ற அச்சத்தை எழுப்பியிருக்கின்றது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குறைந்தது பதினாறு பேரை இஸ்ரேல் இராணுவம் கைது செய்திருப்பதாக கைதிகள் மற்றும் பாலஸ்தீன சிறைச்சாலை அதிகார சபை தெரிவித்திருக்கின்றது. இதில் ஏற்கனவே சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட கைதிகள், பல்வேறுபட்ட சம்பவங்களில் காயமடைந்த கைதிகள் என்பவர்கள் கூட கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் எங்கு கொண்டு செல்லப்பட்டார்கள் என்ற விடயங்கள் தெரியவில்லை. பதினாறு பேர் வரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பதினாறு வயதுடைய ஒரு சிறுவனும் உள்ளடங்குவதாக பாலஸ்தீன கைதிகள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது.
அடுத்து இஸ்ரேலுக்குள் என்றுமில்லாதவாறு போர் நெருக்கடி ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் இதுவரை இல்லாத அளவுக்கு போர் செலவுகளை ஈடுகட்ட ஒன்பது பில்லியன் பட்ஜெட்டை அதிகப்படுத்துவதற்கு ஏற்கனவே போடப்பட்ட பட்ஜெட்டில் ஒன்பது பில்லியன் டாலர்களை அதிகப்படுத்துவதற்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலியன் நெசட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாதுகாப்பு அமைச்சுக்கான பட்ஜெட்டில் ஒன்பது பில்லியன் டாலர்களை சேர்த்திருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். பெரும்பாலான நிதி பாதுகாப்பு செலவினங்களுக்கு செல்வதாகவும் குறிப்பாக இது இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஏனைய துறைகளுக்கு ஒதுக்க வேண்டிய நிதிகள் கூட குறைக்கப்பட்டு அது பாதுகாப்பு செலவினங்களுக்காக பயன்படுத்தப்படும் அளவுக்கு சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே முக்கியமான பல துறைகள் முடங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்பது பில்லியன் டாலர்கள் அதிகமாக இந்த வருடம் பாதுகாப்புக்காக பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து கமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்கு கடந்த சில நாட்களாக மேற்கொண்டு வரும் தாக்குதல்கள் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரோந்து நடவடிக்கையில் செல்லக்கூடியவர்கள், அங்கு முகாமிட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரை குறிவைத்து சுற்றி வளைத்து தாக்குதல்கள், இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள் செல்லும் போது கண்ணி வெடிகளை புதைத்து வைத்துவிட்டு தூர இந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலம் வெடிக்க வைப்பது என அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல தாக்குதல்களை அல்கசாம் படைப்பிரிவு இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பன்னிரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் அல்கசாம் பிரிகேட்டினுடைய தாக்குதலில் உயிரிழந்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் அதிகாரபூர்வமாக செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு தொடர்ச்சியாக உயிரிழப்புகள் ஏற்பட்டால் அது இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் எனவும், ஏற்கனவே காசா போர் முனைக்கு செல்வதற்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் பின்னடிக்கின்றார்கள். காசா போர் ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேல் இராணுவத்தில் சேர்வதற்கு இளைஞர்கள் தயாராக இல்லை. இதனால் காசாவுக்குள்ளும் ஏனைய பகுதிகளிலும் மிகப்பெரிய ஒரு ஆளணி பற்றாக்குறையை இஸ்ரேலிய இராணுவத்துறை சந்தித்து வரும் சூழ்நிலையில் தற்போது பன்னிரண்டு பேர் வரை ஒரு வாரத்துக்குள் கொல்லப்பட்டனர், பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவங்கள் பெரும் அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வால்மார்ட், அமேசான், ஈபே உட்பட முக்கியமான வணிக நிறுவனங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அமெரிக்கர்களையும் இஸ்ரேலியர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. அதாவது அமேசான், ஈபே, வால்மார்ட் போன்ற தளங்களில் ஹமாஸினுடைய முன்னாள் தலைவர் ஜாக்கா ஷின்வார் மற்றும் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா ஆகியோரின் புகைப்படங்கள் பொறித்த டி ஷர்ட்டுகள் விற்பனை செய்யப்பட்டிருப்பதாகவும் இதை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பலர் கூட வாங்கி பயன்படுத்தி இருக்கின்றார்கள், மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய இளைஞர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் எனவும் இது ஒரு மிகப்பெரிய அளவிலான சிக்கலாக அமெரிக்காவுக்கு மாறி இருக்கின்றது. இதன் காரணமாக வால்மார்ட், அமேசான், ஈபே போன்ற நிறுவனங்களுக்கு கமாஸ் தலைவனுடைய தலைவர் ஷின்வாருடைய புகைப்படம் பொறித்த டி ஷர்ட்டுகளையோ, ஹசன் நஸ்ரல்லா ஹிஸ்புல்லாவுடைய தலைவருடைய புகைப்படங்கள் பொறித்த டி ஷர்ட்டுகளையோ நீங்கள் விற்பனை செய்யக்கூடாது என்ற ஒரு தடை உத்தரவை அவர்கள் பிறப்பித்திருப்பதான செய்தி வெளியாக இருப்பதுடன், இவர்களுடைய புகைப்படம் அணிந்த பொறிக்கப்பட்ட டி ஷர்ட்டுகளை வர்த்தக ஸ்டோர்களில் களஞ்சியங்களிலிருந்து அகற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஷின்வார் நஸ்ரல்லா இருக்கும்போது மட்டுமல்ல, அவர்கள் உயிரிழந்த பின்னரும் கூட அமெரிக்கா மேற்குலகத்திற்கு மிக பெரும் அச்சத்தை உருவாக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கின்றார்கள் என்பது இந்த சம்பவங்களூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உருஷா மேஜர் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய சரக்கு கப்பல் ஸ்பெயினுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையே இயந்திர அறை வெடித்த காரணத்தினால் மத்திய தரைக்கடலில் மூழ்கி இருக்கின்றது. பதினான்கு கப்பல் பணியாளர்கள் மீட்கப்பட்டு ஸ்பெயினுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருவரை காணவில்லை என்று கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்ட கப்பல் இரண்டு வாரங்களுக்கு முன்பு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கிலிருந்து இந்த பயணத்தை ஆரம்பித்த நிலையில் அந்த கப்பல் தற்பொழுது மூழ்கி இருப்பதான செய்திகளும் ரஷ்யாவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? இது தற்செயலான விபத்து காரணமாக இந்த கப்பல் மூழ்கி இருக்கின்றதா அல்லது வேறு ஏதாவது சதி செயல்கள் இருக்கின்றனவா என்பது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக ரஷ்ய இராணுவ படை தெரிவித்துள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.